இப்படி ஒரு நாலஞ்சு பேர் அதை அப்பொழுது அந்த காலத்திலே சித்தாந்த தீபிகை என்று சொல்லுகின்ற ஒரு இதழிலே அதையெல்லாம் அவர்கள் பதிப்பித்தார். உதிரியான சில பாடல்களே. முதலிலே வந்தது கலித்தொகை தான். கலித்தொகை, அடுத்தது ஐங்குறு நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றிலே வந்த ஐங்குறு நூறு இது இருக்கு. அப்புறம் புறநானூறுக்கு பிறகு வந்து விடுகிறது. இதில் முதன் முதலாக மிகுதியாக மொழிபெயர்த்தவர் எழுபது புறநானூற்று பாடல்களை போப்பையர். நான் ஒரு Tamil மாணவன் என்று சொல்வதிலே பெருமைப்பட்டுக் கொண்டு கல்லறையிலே எழுதி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அந்த பெருமகனார் எழுபது பாடல்களை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதிலேயே அவர்கள் மொழிபெயர்த்து வெளியிட்டார்கள். அது பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலேயும் மறுபதிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடியது ஹீராய்க் Tamil ஹீராய்க் போயம்ஸ் என்று சொல்லுகிற பெயரெல்லாம் இருக்கிறது. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சில பேர் அதில் ஈடுபட்டு வருகிறார்கள். நான் சுருக்கமாக சொல்லுவதற்காக முதன் முதலாக ஒரு முழுமையான நூலை மொழிபெயர்த்த பெருமை வழக்கம் போல இலங்கை தமிழறிஞரைத்தான் சாரும். ஜே வி செல்லையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே பத்து பாட்டு முழுவதையும் மொழிபெயர்த்தார்கள். அவருக்கு முன்னே பத்து பாட்டு வெளிவந்த உடனேயே ஒரு நான்கு ஆண்டுகளுக்குள்ளேயே பி குமாரசாமி என்று சொல்லுகின்ற ஒரு இலங்கை தமிழறிஞர் தான் half an hour with Sangam poets என்று சொல்லி கபிலருடைய குறிஞ்சிப்பாட்டு முழுமையையும் பொருநராற்றுப்படையினுடைய நூத்தி நாற்பது அடிகளையும் உரைநடையாக மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே Tamil மொழிபெயர்ப்பை ஓரளவு வளர்க்க வேண்டும் என்கின்ற ஆசைப்பட்டு செய்தவர்கள் இலங்கை தமிழர்களாகவே இருக்கிறார்கள். இது ஒரு நம்ம குறித்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. இது ஆறுமுகநாவலிலிருந்து யாழ்ப்பாண விபுலானந்த அடிகளிலிருந்து எத்தனையோ பேர் அந்த இலங்கை மண்ணிலிருந்து பிறந்தவர்கள் தான் தமிழை செழுமைப்படுத்தியிருக்கிறார்கள், தமிழை வளமைப்படுத்தியிருக்கிறார்கள், தமிழை காப்பதற்காக அவர்கள் போராடி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு வரலாற்றை மிக நன்றியோடு நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜே வி செல்லையா அவர்கள் மொழிபெயர்த்த பொழுது முன்னுரையிலே சொல்லுகிறார், அப்பொழுது இலங்கையினுடைய ஆளுநராக இருந்து ஓய்வு பெற்று போன பிறகு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே இவரை சந்திக்கிறார் ஜே வி செல்லையா அவர்கள், ஆங்கில பேராசிரியர். அவர் கேட்கிறார், I come to know that Tamil is rich in literary wealth. I want to know whether there are available any translation into English என்று கேட்கிறார். அப்பொழுது இவர் சொல்லுகிறார், as far as my knowledge goes, I know two translations by G U Pope, Naladiyar and Purananuru. I have nothing to uh, say about the. இப்படி சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே என்ன ஒன்றும் தெளிடுறாரு. Why not you try in this line? அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வி தான் அவருக்கு ப்ரொவோக்கிங். அது அதை அவர் சொல்லுகிறார், அதனால தான் அதை செய்தேன். ஆனால் ரெண்டாவது நோக்கம் இருக்கிறது, The Sangam literature remains a closed book even for the educated Tamil people. So, to induce some interest in them, to create some interest in them and to study it at least through English, I am, uh, I am taking this endeavor அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அதனால இன்னைக்கும் கூட ஆங்கிலம் படித்த தமிழர்களுக்கு தமிழிலே மூலத்தில் படிப்பதை காட்டிலும் ஆங்கிலத்தில் படித்தால் அவர்களுக்கு புரிகிறது. ஏன்னா நமக்கு we have to use only simple language, so it is very easy for them to understand. இந்த மாதிரி இதை தொடங்கி வைத்த பெருமை அவர்களுக்கு இருக்கிறது. பிறகு தொடர்ந்து பல பேர் வந்திருக்கிறார்கள். இதை எல்லாவற்றையும் சொல்வது நமக்கு இங்கே நேரம் பத்தாத ஆகினால முழுமையான மொழிபெயர்ப்புகளை செய்தவர்கள் யாருங்கிற பட்டியலை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் அதனுடைய செய்திக்கு வருகின்றேன். முழுமையாக செய்தது முதல்ல தொடங்கினவரே ஜே வி செல்லையா. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவர் பண்ணாரு. அது வரைக்கும் யாருமே அதை படிக்கலைங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் வேண்டுகோள் காலை பிடிச்சி கேட்கறது மாதிரி சொல்றேன், நீங்கள் எல்லாரும் இந்த படிக்கணும் தயவு செய்து. ஏனென்றால் படித்து நாங்கள் கட்டப்பட்டு செய்வதை யாருமே திரும்பி பார்ப்பதாக தெரியவில்லை. ஒரு முறை திரும்பி பார்த்திருந்தால் கூட என்னையா தப்பா சொல்லி வச்சிருக்கியே திருத்துன்னு என்னால் சொல்லலாம். யாருமே சொல்வதில்லை. நான் அனுபவப்பட்டு வைத்தறிச்சல்ல நான் அதை சொல்றேன் உங்களுக்கு. ஒரு பெரிய அவை, உலகத்தமிழ் மாநாடாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அவையிலே நல்ல அறிஞர்கள் எல்லாம் சிங்காரவேலையெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இதை சொல்லுவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. யாராவது இதை பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாரும் செய்திருக்கிறார்கள், எல்லாரும் நூற்றுக்கு நூறு செய்து விட்டார்கள். பெரிய ஞானி அகத்தியர் தொல்காப்பியர் மாதிரி ஒருத்தரும் கிடையாது. குறைகள் இருக்கும். ஆனா குறைகள் இருந்தா கண்டா இப்படி குறையா இருக்கிற மாதிரி தெரியுது. வழியில போகும் பொழுது முள்ளு கிடந்ததுன்னா எடுத்து ஓரத்துல எடுத்து போட்டு போறது இருக்கு பாருங்க. அதே போல இதே சின்ன சின்ன தவறுகள் இருக்கு, கொஞ்சம் பாத்துக்கங்கன்னு சொன்னா அடுத்த பதிப்புல சரி பண்ணிக்கலாம். அடுத்த பதிப்பு வெளிவர்றதா இருந்தால் இதற்கு வாய்ப்பே இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அகநானூறு முழுவதையும் அறிமுகப்படுத்திக்கவே இல்லை. நான் பேசும்பொழுது நீங்க தெரிஞ்சுக்கலாம். அகநானூறு முழுவதையும் நானூறு பாடல்களையும் மூன்று தொகுதிகளாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதை வெளியிடுவதற்கு நாதி இல்லாம பதினோரு ஆண்டுகள் பிச்சைக்காரனை போல அலைந்து பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய அருமை நண்பர் பேராசிரியர் தங்கமுத்து அவர்களுடைய முயற்சியினாலே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் வாயிலாக வெளியிட்டேன். ஹிந்து பத்திரிகைக்கெல்லாம் அனுப்பினார்கள். என்ன பண்ணாங்களோ தெரியல, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதை அதை சும்மா எங்கேயாவது போட்டிருந்தாலாவது கரையானாவது சாப்பிட்ருக்கோம். அது எட்டாம வேற இடத்துல வச்சிருந்தாங்களோன்னு எனக்கு தோணுது. யாருமே இதுவரையில் அதை பற்றி ஒன்றுமே சொன்னது கிடையாது. அதுக்கு பிறகு நற்றிணை வெளியிட்டேன். நற்றிணை மொழிபெயர்ப்பை பற்றி யாருமே கருத்தை சொல்லலை. அதுக்கு பிறகு இப்போ குறுந்தொகையை வெளியிட்டிருக்கிறேன். ரெண்டு வருஷமாச்சு.
நிகண்டுவுக்கு அனுப்புனேன், ஒரு மதிப்புரையும் இல்லை, ஒன்றும் கிடையாது. பார்க்குறவங்க சொல்றாங்க நல்லா பண்ணியிருக்கீங்க, சரியா போச்சு, மகிழ்ச்சியா இருக்கு. ஆனால் குறைகளை சொல்ல வேண்டும் என்று நான் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறேன், யாரும் சொல்லவில்லை. அதனால என்னுடைய குறையை உங்களிடத்திலே நான் இப்பொழுது வெளிப்படுத்தினேன். நான் சொல்லுகிறேன், ஜே வி செல்லையா சண்முகம் பிள்ளை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வெளியிட்டார். ஐங்குறு நூறு புறநானூறு ஆகிய இரண்டையும் பி ஜோதிமுத்து என்று சொல்லுகிற Tamil பேராசிரியர், அமெரிக்கன் கல்லூரியில் இருந்தவர், அவர் வெளியிட்டார். அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மிகச்சிறந்த அறிஞராகிய ஏ வி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் நற்றிணையை மிக அருமையாக விரிவாக்க மொழிவாக்கம் அவர் செய்திருக்கிறார்கள். Trans composition, he calls it trans composition. ஏன்னா அது விரிவா இருக்கும், ரொம்ப அழகா. அவருடைய ஆங்கிலத்தை படிச்சாவே நமக்கு ஆங்கிலம் நமக்கு நல்லா வரும், அந்த மாதிரியான ஒரு நடையில் எழுதியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக பரிபாடலை ஆங்கில பேராசிரியர் கே ஜி சேஷாத்ரி ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அகநானூற்றை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளியிட்டேன். கலித்தொகையை இன்றைய அமர்வுக்கு தலைவராக இருக்க வேண்டியவராகிய பேராசிரியர் வி முருகன் அவர்கள் மிக அழகான ஆங்கிலத்திலே வெர்ஸ் ஃபார்ம் அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆசிரியர் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அடுத்தது நற்றிணை ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தில் என்னுடைய நற்றிணை மொழிபெயர்ப்பு வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அதை வெளியிட்டிருக்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நேற்று நம்முடைய கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்ட ஜி எல் ஹார்ட் அவர்களுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு, புறநானூற்று ஆங்கில மொழிபெயர்ப்பு வந்திருக்கிறது. ரெண்டு பேரால் செய்யப்பட்ட ஒரு அருமையான மொழிபெயர்ப்பு. அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல ஹார்ட்டுக்கு பிறகு என்னுடைய குறுந்தொகை மொழிபெயர்ப்பு ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல, அது உங்களுக்கு முக்கியமான விஷயம், தமிழிலே முதன் முதலாக அந்த மொழிபெயர்ப்பிலே வந்தவர்களிலே நல்லாடை பாலகிருஷ்ண முதலியார் என்று சொல்லுகின்ற பெருமகன் தான் முதன் முதலாக மிகுதியான பாடல்களை மொழிபெயர்த்த பெருமைக்கு உரியவர். முன்னூற்றி ஐம்பது பாடல்களுக்கு மேலே இது golden anthology of the ancient Tamil literature என்று கழக பதிப்பாக வெளிவந்தது. இரண்டாவது பதிப்பு பெரியவர்களெல்லாம் வாசை குழந்தைசாமி ஐயா நானெல்லாம் இருந்ததை வெளியிட்டோம் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலேயே அவர் முடித்து வைத்திருந்த கொரோனா குறுந்தொகை மொழிபெயர்ப்பை நான் என்னுடைய முயற்சியினாலே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வாங்கி கொடுத்து அதை இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலே அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்து பதிற்று பத்து ஏ வி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள், பத்து பத்து யாருமே தமிழில் படிக்கிறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க, பயப்படுவாங்க அதை படிக்கிறதுக்கு. அதை மொழிபெயர்த்து ரெண்டாயிரம் நான் முடிச்சு போறேன் ஏவிஎஸ் அவர்கள்.
டைம்.
ஆகவே இந்த முழுமையான மொழிபெயர்ப்பை செய்தவர்கள் என்பதை சொல்லிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டு அதுக்கு மேல வேண்டியதில்லை. அக்யூரேசிங்கிறது ரொம்ப முக்கியம். பாடலை மொழிபெயர்க்கிற பொழுது வேற எதுவெல்லாம் இருக்கட்டும், என்ன சொல்லப்பட்டிருக்கிறது செய்தி என்பதுதான் நமக்கு முக்கியமானது. அதிலேயே பிறட்சி இருக்குமானால் அது மிக பாதகமாக விளை விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். வரிசை என்கின்ற ஒரு சொல் இருக்கிறது. இப்போ நம்முடைய வரிசை கொடுக்கிறதுன்னு சொல்றோம். வரிசை கொடுக்கிறது, அந்த வரிசை இந்த வரிசை.